Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம இந்த வீடியோவில் டிஆர்பி வினாக்கள், அதாவது UGTRB, PGTRB ரெண்டுத்துக்குமே தேவையான 20 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, மருதத்திணையை முதற்கண் வைத்து கூறுகின்ற நூல் எது? மருதத்திணையை முதற்கண் வைத்து கூறுகின்ற நூல் எது? ஐங்குறுநூறு. மருதத்திணையை முதற்கண் வைத்து கூறுகின்ற நூல் ஐங்குறுநூறு. அடுத்து இரண்டாவது வினா, தாய்முகம் நோக்கியே ஆமைக்குட்டிகள் வளரும், முதலைகள் தம் குட்டிகளையே கொன்று தின்றுவிடும் என்று கூறுவது. அதாவது தாய்முகம் நோக்கிய, தாய் முகத்தை பார்த்துக்கிட்டே ஆமை குட்டிகள் வளரும், முதலைகள் தம் குட்டிகளையே கொன்று தின்றுவிடும் அப்படின்னு கொன்று தின்றுவிடும் என்று கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுவும் ஐங்குறுநூறு தான். மூணாவது வினா, அகநானூற்றில் எத்தனை பாடல்களுக்கு பழைய குறிப்புரை உண்டு? அகநானூற்றில் எத்தனை பாடல்களுக்கு பழைய குறிப்புரை உண்டு? 90 பாடல்களுக்கு பழைய குறிப்புரை உண்டு. அடுத்த வினா, அகநானூற்றை முதலில் பதிப்பித்தவர் யார்? அகநானூற்றை முதலில் பதிப்பித்தவர் வே. ராசகோபால ஐயங்கார். எத்தனை பாடல்களுக்கு உரை எழுதியிருக்காருன்னா 70 பாடல்களுக்கு உரை எழுதியிருக்காரு. அகநானூற்றை முதலில் பதிப்பித்தவர் வே. ராசகோபால ஐயங்கார். இவர் 70 பாடல்களுக்கு உரை எழுதியிருக்காரு. அடுத்த வினா, நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர்கள். இந்த ஐங்குறுநூறு முழுமைக்கும் உரை, சாரி, அகநானூறு முழுமைக்கும் உரை எழுதியவர்கள் யார் அப்படின்னா நா. மு. வேங்கடசாமி நாட்டார், ராவே வேங்கடாசலம் பிள்ளை. அதாவது இந்த அகநானூறு 70 பாடல்களுக்கு வே. ராசகோபால ஐயங்கார் உரை எழுதியிருக்காருன்னு படித்தோமா? பாக்கி இருக்கிற பாடல்கள் இந்த நூல் அகநானூறு முழுமைக்கும் உரை எழுதியவர்கள் யார் அப்படின்னா நா. மு. வேங்கடசாமி நாட்டார், ரா. வெங்கடாசலம் பிள்ளை. அடுத்த வினா, குடவோலை முறை பழக்கத்தில் இருந்ததான அரசியல் செய்தி எதன் மூலம் தெரிய வருகிறது? குடவோல் முறை, இந்த குடவோலை முறை தேர்தல் குடத்தில் பேர் எழுதி போட்டு அது குலுக்கி தேர்ந்தெடுப்பாங்கள்ல, அந்த குடவோலை முறை பழக்கத்தில் இருந்தது அப்படிங்கிற அரசியல் செய்தி எதன் மூலம் நம்ம தெரிகிறோம் அப்படின்னா அகநானூறு மூலமாக தான் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வினா, செந்தார் பைங்கிளி முன்கை ஏந்தி, செந்தார் பைங்கிளி முன்கை ஏந்தி அப்படிங்கிற வரி வர்றது அகநானூறு. அடுத்த வினா, வெண்பா நடைத்து என கூறியவர். வெண்பா நடைத்து என கூறியவர் தொல்காப்பியர். இசைப்பாட்டு என்று இயம்புவர் என்று கூறியவர். இசைப்பாட்டு என்று இயம்புவர் என்று கூறியவர் உரையாசிரியர். கலித்தொகைக்கு உரை வகுத்தவர். கலித்துறைக்கு உரை வகுத்தவர் யாருன்னா நச்சினாக்கினியர். மடலேறுதல் மாலை பொழுதில் புலத்தல். மடலேறுதல் மாலை பொழுதில் புலத்தல் நெய்தல் கலி. அடுத்த வினா, பாவகையால் பெயர் பெற்ற தொகை நூல்களுள் ஒன்று கலித்தொகை. பாவகையால் பெயர் பெற்ற தொகை நூல்களுள் ஒன்று கலித்தொகை. தலைவியை திருமணம் புரிந்து கொள்ளுமாறு தலைவனை வற்புறுத்துவது. தலைவியை திருமணம் புரிந்து கொள்ளுமாறு தலைவனை வற்புறுத்துவது குறிஞ்சி திணை.
சமுதாய நிலையை விளக்கும் கால கண்ணாடி. சமுதாய நிலையை விளக்கும் கால கண்ணாடி புறநானூறு. சமுதாய நிலையை விளக்கும் கால கண்ணாடி புறநானூறு. எட்டு தொகை நூல்களுள் அகவற்பாவால் புறப்பொருள் பற்றி கூறும் மற்றொரு நூல் பதிற்றுப்பத்து. எட்டு தொகை நூல்களுள் அகவற்பாவால் புறப்பொருள் பற்றி கூறும் மற்றொரு நூல் பதிற்றுப்பத்து. 10 சேர வேந்தர்கள் பற்றி 10 10 பாடல்களால் 10 புலவர்கள் பாடிய 100 பாடல்களை கொண்டது எந்த நூல் கேட்டிருக்காங்க? பதிற்றுப்பத்து. 10 10ன்னு வந்தாலே அது பதிற்றுப்பத்து தான். 10 சேர வேந்தர்கள் பற்றி 10 10 பாடல்களால் 10 புலவர்கள் பாடிய 100 பாடல்களை கொண்டது எது, எந்த நூல் அப்படின்னா பதிற்றுப்பத்து. இளம் போதியார் எந்த சமயத்தவர்? இளம் போதியார் எந்த சமயத்தவர்? பௌத்தம். பாரி மாண்ட பின் அவன் மகளிருக்கு மணம் முடித்து வைத்தவர் யார்? பாரி மாண்ட பின் அவன் மகளிருக்கு மணம் முடித்து வைத்தவர் யார்? கபிலர். அடுத்தது, மதுரையில் சபை நிறுவி 45 ஆண்டுகள் சமய பணி புரிந்தவர் யார்? மதுரையில் சபை நிறுவி 45 ஆண்டுகள் சமய பணி புரிந்தவர் யார்? Robert de Nobili. 20வது வினா, சந்தா சாஹிப் அவர்களால் பெருமைப்படுத்தப்பட்டவர் வீரமாமுனிவர். சந்தா சாஹிப் அவர்களால் பெருமைப்படுத்தப்பட்டவர் வீரமாமுனிவர்.